அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகத்தை பகுதி பகுதியாக படித்து வருகிறோம். திருவாசகம் எனும் தேனில் துளி துளியாக அருந்தினாலும் அதனுடைய சுகானுபாவம் நம் மனதை விட்டு எப்பொழுதும் நீங்காத ஒரு பேர் உவகையை தரும். திருவாசகத்தில் அமைந்துள்ள முதல் 4 அகவல்கள் இறைவனது பெருமை பேசுதல், அவன் அடிகளார்க்கு அருள் செய்தமை பற்றி பேசுதல், அவனுடைய எளிவந்த தன்மை பற்றி கூறுதல் ஆகியவற்றை உள்ளடக்கி நின்றன. நான்காவதாக உள்ள போற்றி திரு அகவல் ஆன்ம யாத்திரையின் குறிக்கோள் அவன் அருளை பெறுதலே ஆகும் என்று அறுதியிட்டு கூறிவிட்டு அந்த அருளை பெறுவதற்குரிய வழியையும் போற்றி போற்றி என்று கூறுவதன் மூலம் எடுத்துக்காட்டுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்து வரும் திருச்சதக பாடல்கள் 100 10 பத்தாக பகுக்கப்பட்டுள்ளன. 100 பாடல்களுடன் அந்தாதியாக தொகுக்கப்பட்டிருத்தலால் திருச்சதகம் என்ற பெயரை வழங்கினார் போலும். ஒவ்வொரு பத்திற்கும் பழங்காலத்திலேயே ஒவ்வொரு தலைப்பு தரப்பட்டிருந்தது அருமையாகிறது. அவை மெய்யுணர்தல், அதாவது தன்னை முழுமையாக உணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்ம சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்ய திறங்கள், ஆனந்தத்து அழுத்தல், ஆனந்த பரவசம், ஆனந்தாதீதம் ஆகும். இதில் நாம் மெய்யுணர்தல் பகுதியில் உள்ள 10 பாடல்களை முதலில் பார்க்கவிருக்கிறோம். மெய்யுணர்தலாவது மெய்ப்பொருளை, அதாவது இறைவனை உணர்தல் ஆகும். இப்பொழுது பாடல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி விதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நிகழவிடையேன் உடையா என்னை கண்டுகொள்ளே என்று முடிக்கிறார். பாடலுடைய பதவாரியான விளக்கம் பார்ப்போம். உடையாய், என்னை ஆளாக உடையவனே, உனது விழையார் மனம் நிறைந்த கழற்கு திருவடிகளை குறித்து என்னுடைய மெய் அரும்பி உடல் புலகித்து விதிர் விதிர்த்து நடுநடுங்கி கை தலை அசைத்து கைகளை சிரம்மேல் வைத்து கண்ணீர் ததும்பி கண்களில் நீர் நிரம்பி உள்ளம் வெதும்பி மனம் வாடி பொய் தவிர்ந்து பொய்யொழுக்கத்தில் இருந்து நீங்கி உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி வணக்கம் என்று துதிக்கின்ற ஒழுக்கத்தை எப்பொழுதும் நெகிழ விடேன், அடியேன் நழுவ விட மாட்டேன். ஆகையால் எனது நிலைமையை கண்டுகொள், என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறது இந்த பாடல். இப்பாடல் பொய் தவிர்த்த உள்ளத்தில் இறைவுணர்வு தோன்றும் பொழுது நிகழ்கின்ற நிகழ்ச்சிகளை படம் பிடித்து காட்டுவதாகும். ஆழ்மனதில் திருவடி நிறைந்திருந்து அதன் பயனாக உடலிலே மாறுபாடுகள் தோன்றினாலும் இந்த இறை அன்பர்கள் இந்த அனுபவம் எங்கே நம்மை விட்டு போய்விடுமோ என்ற அச்சம் காரணமாக என்னை கண்டுகொள், என்னை விட்டுவிடாதே என்றெல்லாம் பேசுகிறார்களாம். கருத்து என்னவென்றால், முக்கரணங்களும் இறைவன் பணியில் நின்றமை பற்றி இந்த பாடல் விளக்குகிறது. அடுத்த பாடல், கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடல்லால் நரம்புகினும் எல்லேன் திருவடி வருளாலே இருக்க பெருன் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே. இறைவனே, எங்கள் உத்தமனே, எங்களுக்கு தலைவனே, புரந்தரன் மாலையன் வாழ்வு, சிவலோக வாழ்வைத் தவிர இந்திரன், திருமால், பிரம்மன் முதலியோரின் உலகங்களின் வாழ்வையும் கொள்ளேன், ஒரு பொருளாக என் மனதில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். குடி கெடினும், என் குடியே கெடுவதாக இருந்தால் கூட நினது அடியாரோடு அல்லால் உன் தொண்டரோடு கூடுவதன்றி நல்லேன் பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். திருவருளாலே இருக்க பெறின், நின் திருவருளாலே இருக்க நேரின் நரம் புகினும், நரகத்தில் புக நேரிட்டாலும் கூட இல்லேன், அதனை இகழேன். உன்னை அல்லாது, உன்னை நினைத்தலன்றி பிற தெய்வம் வேறு தெய்வங்களை உள்ளேன் நினையேன். சிவபதமே முக்தி உலகம் ஆதலாலும் ஏனைய இந்திரன் முதலிய பதங்கள் பந்த உலகம் ஆதலாலும் அடிகள் பந்தம் நீங்கி வீடு பெறவே விரும்புகின்றார். ஆதலாலும் கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு என்றார். அயன் என்பதற்கு பிறப்பில்லாதவன் என்பது பொருள். அடியார் இணக்கம் வீடு பேற்றை தருவது. அதனால் தான் அடியார் இணக்கமின்றி வேறொன்றையும் விரும்பேன் என்கிறார். அடியோரோடு அல்லால் நல்லேன் என்றார். திருவருட்பேருடையர் நரம் புகார் என்பது தோன்ற நரம் புகினும் என்றார். திருவருளால் இருக்க நேரின் அதனையும் இகழமாட்டேன், அதனையும் ஏற்றுக்கொள்வேன். திருவருளாலே இருக்க பெறின் எல்லேன் என்கிறார். பிற தெய்வங்கள் உயிர்கள் போல செத்து செத்து பிறக்கக்கூடியன. சிவபெருமான் ஒருவனே பிறப்பு இறப்பை கடந்தவன் என்று சொல்ல வருகிறார். பிறப்பு இறப்பு இல்லாதவனே பிறப்பை அறுக்க இயலும். அதனால்தான் பிறப்பை அறுக்க விரும்பும் அடிகள் பிற தெய்வத்தை விரும்பேன் என்கிறார். கருத்து, இறைவனது திருவருளின் உள்ள வேட்கையை பற்றி கூறுகிறார். அடுத்த பாடல். உத்தமன் அத்தன் உடையானடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மனநினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே. உத்தமன் தலையானவனும் அத்தன் தந்தையும் உடையான் உடையானும் ஆகிய இறைவனது அடியே நினைந்து உருகி எண்ணி உள்ளம் உருகி இவன் மால் என்ன இவன் மயக்கமுற்றான் என பிறர் கருதும்படி மத்த மனத்தொடு களிப்பேறிய நெஞ்சோடு ஊர் ஊர் தெரிந்து பல ஊர்களுக்கும் சென்று மனதளவில் ஒத்தன ஒத்தன என் உள்ள கருத்தில் பொருந்தின பொருந்தின செய்திகளை சொல்லிட யான் பேசவும் எவரும், அதாவது இந்நிலையை கண்ட எல்லோரும் தத்தம் மனத்தன பேச தங்கள் தங்கள் உள்ளத்தில் தோன்றியவற்றை சொல்லவும் சாவது யான் இறக்கப்பெறுவது எஞ்ஞான்று கொள் என்னாலோ. அதாவது அறிவுடைய பொருள்களை ஆளும் தன்மை உடைமை ஆதலால் இறைவனை உத்தமன் என்றும், அறிவில்லா பொருள்களை உடைமையாக கொள்ளும் தன்மையால் உடையான் என்றும், தமக்கு உபதேசம் செய்து ஞான தந்தையாய் விளங்கினாலால் அத்தன் என்றும் கூறினார். உலகத்திலே மதுவை உண்டு மயங்கி பேசுவார் போல சிவானந்த தேரலை சிவானந்த தேனை உண்பாரும் தம் சிந்தனையற்று மயங்கி பேசுவார் என்பதை குறிப்பிடத்தான் மாலிவன் என்ன ஒத்தன ஒத்தன சொல்லிட என்கிறார். இவரது நிலையை உணராது அவரவர் தங்கள் மனநிலையில் தோன்றியவாறு பேசுகிறார்கள் என்பதை குறிப்பிடத்தான் தத்தம் மனத்தன பேச என்று கூறுகிறார். தம் செயலற்றிருக்கும் நிலையை சாவது எனப்பட்டது. அந்நிலை எப்போது வரும் என்றார். எங்கு ஆண்டு கொள் சாவதுவே என்கிறார். இதனால் துற உள்ளமாகிய வைராக்கிய நிலையை பற்றி மாணிக்க வாசகர் எடுத்து கூறுகிறார் என்று கூறி இந்த மட்டில் முதல் பகுதியை நிறைவு செய்கிறோம். அடுத்த பகுதியை அடுத்த நாளில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.